எக்கோ எதுக்கோ வாங்க, நம்மளும் ஒரு எட்டு என்னன்னு போய் பார்ப்போம். வேற அவ்வளோ செய்கிற பிரியாணியை வந்து எட்டியே பார்க்கலன்னு வேற குறை சொல்லுவாளுவே. சரசு, அங்கே போய் நம்ம என்ன பண்ணுறது? அங்கே அவ்வளோ ரெண்டு பேரும் தான் சரி, நம்ம அங்கே போய் நின்றுக்கிட்டு வாயை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். இல்லைன்னா அவ்வளோ செய்யறது ஏதோ நமக்கு பிடிக்காது, குறை சொன்னால் அவ்வளோ கோவப்படுவாளுவ, நம்மளை கிண்டல் பண்ணுவாளுவே. ஆ அப்படி சொல்லு லட்சுமி, அவ்வளோலாம் என்னைய கண்ட இருக்க விட மாட்டேங்காளுவே தெரியுமா? இப்போ கூட நான் வரும்போது என்னைய அடுப்புக்குள்ள தூக்கி போட பார்த்தாளுவே. என்னக்கா சொல்றியே? நான் அப்பதான் வந்தேன், அதுக்குள்ள அவ்வளோ என்னமோ அடுப்பு துணி கறி துணின்னு என்னைய தூக்கி போட்டு தலைகீழ போட்டு தொங்க விட்டுட்டாளுவ. கொஞ்சம் விட்டுருந்தேன்னா அடுப்புக்குள்ள தூக்கி எரிச்சிருப்பாளுவ. எக்கோ பத்திராளி எக்கோ, இதெல்லாம் அவ்வளோ தெரியாம பண்ணிருக்க மாட்டாளுவே, நீங்க தெரிஞ்சுதான் பெரிய பொண்ணு இப்படிலாம் பண்ணிருப்பா. ஆ தெரிய இழுச்ச வச்சு என்ன என்ன போதும் அந்த வளர்ந்த மாடுக்கு கிண்டல் பண்ணி இருக்க நக்கல் பண்ணி இருக்குன்னு ஆவா.
வாவ், பிரியாணி நல்லா கம கமன்னு சூப்பரா ரெடி ஆயிருக்க. ஆமா பிள்ளைகளா, பிரியாணிலாம் ரெடி, சாப்பிடலாம்.
ஏ அப்பா வாசம் என்னன்னு இழுக்குது. Aroma biryani aroma looking like a wow. எப்ப சோனி அண்டாக்குள்ள தலையை விட்டுட்டு அந்தால அண்டாக்குள்ள விழுந்து செத்துறாத, இங்க ஓரமா வா. தீனி பண்டாரம் அலையாத, தருவா எங்க வா. எப்ப ஹோட்டல்ல எப்படி செய்வாங்களோ அந்த மாதிரி எவ்வளோ அழகா பெரிய பொண்ணாத்தான் செஞ்சிருக்காவ, அதை பாராட்டாண்டாமா, அதுக்கு தான் போனேன். எனக்கு தெரியும்ல நீ எப்படிப்பட்டவான்னு, ஒழுங்கங்க வந்துரு சொல்லிட்டேன். நப்பி பண்டார மாதிரி போய் நிற்காத. என்ன வேணா சொல்லிக்க, நான் கவலைப்பட மாட்டேன். பிரியாணி தின்னுட்டு தான் போவேன். என்னைய கோவப்படுத்தி சண்டை போட்டு என்னை துரத்தி விட்டுறலாம் நினைக்கியோ? முடியாது மகளே, முடியாது. பிள்ளைகள அவங்களுக்கு பசிச்சிருக்கும்ல, சரி வாங்க சீக்கிரமா போய் சாப்பிடலாம். பெரிய பொண்ணு அண்டாவை மட்டும் தூக்கு, உள்ள கொண்டு போயிருவோம், பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
உமா, உங்க தம்பியும் தம்பி பொண்டாட்டியும் வராண்டாமா? அவிய வந்தப்புறம் தானே விருந்து ஆரம்பிக்கணும்.
அதுவெல்லாம் விருந்துக்குன்னு கூப்பிட்டாச்சு, வந்தாலும் சரி வரலனாலும் சரி நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். வந்த அப்புறமா மிச்ச மீதி இருந்தா கொடுத்துக்கிடலாம். ஐயோ பெரிய பொண்ணு மழை வந்துருச்சு.
ஐயோ என்ன உமா, இப்போ திடீர்னு மழை வந்துருச்சு? ஐயோ
ஐயோ பெரிய பொண்ணு, இப்ப மழை வர்றதெல்லாம் பத்தி பேசி ஒரு பிரயோஜனம் இல்ல. சீக்கிரம் அண்டாவை உள்ள தூக்கு, உள்ள கொண்டு போயிருவோம். வேற பிரியாணி எல்லாம் ஒண்ணுக்காகாம ஆகி போயிரும்.
ஐயா ஆமா, வா வா, அண்டாய தூக்கம் உள்ள கொண்டு போயிருவோம்.
ஐயே எல்லாரும் எந்திரிச்சு ஓடுங்க ஓடுங்க, மழை வருது. நான் அப்பயே நினைச்சேன் மழை வர போல இருக்கேன்னு. இவ்வளவு வேற பிரியாணியை செஞ்சாலுவலா இல்லையான்னு தெரியலையே. இல்ல வாங்க அவ்வளோ நேரம் உள்ள ஓடுவோம். அவ்வளோ வேற என்ன பண்ணிட்டு அடக்காளுவேன்னு தெரியல. ஆமாக்கா ஓடியாங்க ஓடியாங்க. இழிச்சாச்சி மட்டும் கொஞ்சம் கவனமா கூட்டிட்டு வா சரசு, அவ எங்கனையும் வலிக்கி கிழிக்கி விழுந்துட போறா. ஆ சரிக்கோ, நான் கூட்டிட்டு வரேன், நீங்கள் போங்க. இழிச்ச வச்சு கீழே பார்த்து கவனமா வா என்ன. ஆ சரிக்கோ. வா இழிச்ச வச்சு நம்ம மெதுவா போவோம். ஆ சரிக்கோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் வந்துருவேன். வா வா, நான் கையை பிடிச்சிக்கிடுறேன் வா. ஐயோ மழை தூறல் போட ஆரம்பிச்சிட்டு வாங்க. எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்கிடுங்கக்கா. விருந்து விருந்து நவுளுவேன், இனிமே பிரியாணி செய்ய நழுவேன். இப்போ அடுப்புக்குள்ள எல்லாம் தண்ணி ஆயிருக்கும், ஒன்றும் செஞ்சுக்கிட முடியாது. இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. சரி முத வீட்டுக்கு போங்க. உன் கூட இப்போ ஒழுகுறது இல்லையோ? இல்ல லட்சுமி கொஞ்சம் தட்டி கிட்டியெல்லாம் கொண்டு வந்து தண்டை பண்ணி வச்சு கூரெல்லாம் நல்லபடியா மேய்ஞ்சி தந்தா, அதனால இப்போ கொஞ்சம் ஒழுவலை, நல்லா இருக்கு வீடு. அப்படியா, சரி சரி. இல்லைன்னா அங்கே யா வீட்டுக்கு கூப்பிடலான்னு பார்த்தேன் அதான். சரி இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா ஃபுல்லாக நனைஞ்சு போவோம். ஓடியாங்க ஓடியாங்க. ஆமா மழை நல்லா தூறல் போட ஆரம்பிச்சுட்டு ஓடியாங்க.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருளாதி எல்லாம் காலையில் சங்கமம் சங்கமம். இப்படியே மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தா எங்களுக்கு சங்குதான்.
ஆமா பாத்தியா சின்ன பொண்ணு, என்னன்னு மழை அடிச்சு கொளுத்துது. ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி நமக்கு சங்கு தான் நினைக்கேன். இப்படியே மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா. ஐ எனக்கு நல்லா ஜாலியா இருக்கு.
ஏது இப்படி மழையில நனையுதுக்கா?
இப்ப இப்படி பெஞ்சுக்கிட்டு இருக்கு பாத்தியா? இந்த மாதிரி மழை நிக்காம ஒரு 2-3 நாள் பெய்யணுமா, எப்படி இருக்கும்?
ஊரெல்லாம் வெள்ளக்கடா இருக்கும், தண்ணியா இருக்கும், அவ்வளோ தண்ணிக்குள்ள கிடப்போம்.
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, பள்ளிக்கூடம் லீவ் விட்டுருவாவே, நல்லா ஜாலியா வீட்டுல கிடந்து என்ஜாய் பண்ணலாம். எப்ப நாயே உங்களுக்கெல்லாம் பரிச்சவ?
ஐயா ஆமா, அப்ப லீவ் விட்டா நல்லா ஜாலியா இருக்கும்ல ஜோனி.
இப்ப லூசு கிறுக்கிவளா, உங்களுக்கு பரீட்சை நடந்துகிட்டு இருக்கு, இப்ப லீவு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்காவ? ஆ பரீட்சைலாம் கேன்சல் பண்ணிட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன வந்துச்சு? நாங்க நல்லா ஜாலியா வீட்டுல கிடந்து என்ஜாய் பண்ணுவோம்ல. எப்ப பைத்தியம், வேற இந்த பரீட்சை அப்புறம் இன்னொரு நாள்னாலும் கண்டிப்பா எழுதிதான் ஆகணும். ஐயோ பரீட்சை இருக்க பரீட்சை இருக்கன்னு லீவை என்ஜாய் பண்ணவே முடியாது. அதுக்கு பரீட்சை எழுதி விட்டுட்டு அதுக்கப்புறமும் லீவை என்ஜாய் பண்ணலாம்ல. நீங்க இப்பவே லீவ் விடணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே. அப்படி இல்லவ சந்தியா, லீவ் விட்டாவன் வை, அந்த லீவ்ல கூட நாங்க படிப்போம். அதுவும் எங்களுக்கு பரீட்சைக்கு ஈஸியா தானே இருக்கும், பரீட்சை தள்ளி வச்சாவன்னா. ஆ அப்படியே கிழிச்சு தள்ளிடுவா இவா. இத்தனை வருஷமா படிக்காதத இவ அந்த லீவு மழை லீவுல தான் இவ படிச்சு கிழிப்பா. நடிக்காத என்ன? இப்ப எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் கத்திட்டு அடக்கிய? மழை கொஞ்ச நேரம் பெஞ்சிட்டு நின்னுரும், ஸ்கூல் லீவ்லாம் விடண்டாவ, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு செத்துருவிய போல இருக்க. இல்ல பாபு மாதிரி இந்த கிறுக்கி சொல்லி இதை கேட்டா கோவமா வருது எனக்கு. நீ கத்துனா கத்திட்டு போய், எனக்கு என்ன வந்துச்சு? நாங்க நல்லா என்ஜாய் பண்ணுவோம்ப்பா. துளி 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 மழையாய் வந்தாலே சுட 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 மறந்தே போனாலே.
போடே பார்த்தால் பார்க்க தோன்றும், பேரை கேட்க தோன்றும்,
பூ போல் சிரிக்கும் போது காற்றாய் பறந்திட தோணும். செல் செல் அவளிடம் செல் என்றே காதல் சொல்லுதடா.
சொல் சொல் அவளிடம் சொல் என்றே நெஞ்சம் கொள்ளுதடா.
போ, அப்புறம் எதுக்கு கிரிக்கிங்க நிக்கா விழுந்து சாவு. எப்ப சந்திய பைத்தியக்காரி, நான் செத்துருவேன் பே. எம்மா நான் செத்தேன். சோனி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமே உனக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாவ, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணு. கிறுக்காரி அடுப்புக்குள்ளேயே தள்ளி விட்டுட்டா. நல்ல வேலை மழை வந்ததுனால அடுப்பெல்லாம் நனைஞ்சு போச்சு, அதனால தணல் இல்லை, இல்லாட்டினா பொசுங்கியே செத்துருப்பேன். எப்ப சந்தியா ஏன் இப்படி பண்ணுனா? எப்ப பூமாரி அங்க பாரு, அவ நல்லா ஜாலியா தான் மழைக்குள்ள நனைஞ்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணியா. எப்ப பூமாரி நீ தான் ஃபீல் பண்ற, அவளை பாரு, அவ நல்லா ஜாலியா தான் மழைக்குள்ள நனைஞ்சிட்டு அடாக்கா.
இப்ப சோனி எந்திரிச்சு வா, மழைக்குள்ள நனையாத, காய்ச்சல் வந்துட போகுது.
எப்ப சின்ன பொண்ணு எங்க கூட நல்லா ஜாலியா தான் இருக்கு, நீயும் வேணா வா.
எம்மா எங்க அம்மா மழையில நனைஞ்சேன்னா அடிப்பாவ, நான் வரலப்பா.
பாத்தியா பூமாரி, அவளை நான் தள்ளி விட்டேன்னு எங்கன்னா கோவப்பட்டாலா பேரு, நல்லா ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கா மழை தண்ணியில. வரலன்னா போங்க, நான் ஜாலியா மழையில விளையாட போறேன்ப்பா. எங்க அம்மா மட்டும் பார்த்தான்னா இவ கொண்டே அறுத்துருவா, இவ நல்லா ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கா.
நல்ல வேலை பெரிய பொண்ணு, நம்ம லாஸ்ட்ல பிரியாணியை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மழை வந்தது. அதுக்கு முன்னாடியே மழை வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாரு.
ஆமா உமா, நம்ம வேற கொஞ்ச நேரம் தணல்ல தம் வேற போட்டு வச்சிருந்தோமா, என்ன ஆயிருக்கும்? தணலெல்லாம் உடனே அணைஞ்சிருக்கும், அப்படியே கிடந்து வியாவாம கிடந்திருக்கோம். பரவாயில்ல, நல்ல வேலை வேலையை முடிச்சிட்டோம்.
எல்லாம் உமா உமா, ஆ வாங்க லட்சுமி அக்கா. எல்லாம் மழை வந்துட்டே பிரியாணியை செஞ்சியெல்லாம் இல்லையா? நாங்கள் இவ்வளோ மழை வருதுன்னு பின்னாடி எங்க ஓரமா நின்றுட்டோம். சரி இங்கே செஞ்சியெல்லாம் இல்லையான்னு ஒரு எட்டு பாப்போமேனு தான் மறுபடியும் வந்தோம். ஆ ஆமாக்கோ, நல்ல வேலை. ஒரு வழியா வேலையை முடிச்சு அண்டாவை இறக்குற நேரத்தில் பார்த்து மழை வந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்தளவு உள்ள தூக்கிட்டோம் அண்டாவை. அதனால பிரியாணி அண்டா தப்பிச்சுது, பயப்பட வேண்டாம். பரவாயில்லையே, நாங்களும் அங்கே வெளியே உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். மழை வர்ற மாதிரி இருக்கா, இவ்வளோ அதுக்குள்ள செஞ்சு முடிப்பாளோடா இல்லைன்னு தெரியலையேன்ட்டு. சரி அதெல்லாம் இருக்கட்டும். உமா, உன் தம்பியும் தம்பி மண்டாட்டியும் எப்போ வராவளா? போனுங்கன்னு போட்டியா இல்லையா? இவ்வளோ நேரத்துக்கு வந்திருக்கணுமா, ஆளை காணோம். இப்போ மழை வேற பெய்யுது, வருவாங்களா இல்லையா? தெரியலையே பத்திராளியக்கா, நான் போனே பண்ணல பார்த்துக்கிடுங்க. இங்க வேலையா கிடந்தோம்ல, இனிமேதான் ஃபோன் பண்ணி கேட்கணும். முத உங்க தம்பிக்கு போனை பண்ணி கேளு, இல்லைன்னா உங்க அம்மைக்காவது போனை பண்ணி கேளு, கிளம்பிட்டாவளா என்னன்னு. ஆ சரிக்கோ, நான் தான் போட்டு பார்க்கேன். சரி உமா, நீ போனை பண்ணி கேளு. உன் தம்பி எடுக்கலன்னா உங்க அம்மைக்கு போடு. அவன் ஒருவேளை வண்டியில வந்துகிட்டு இருந்தாம்னா எடுத்துக்க முடியும்ல போனேன், நீ கவனிக்க முடியா? நீ இல்லைன்னா உங்க அம்மைக்கு போட்டாவது என்னன்னு கேட்டு சொல்லு என்ன. நான் இதுல வெங்காயத்தெல்லாம் தயிர் பச்சடிக்கு வெட்டியே. ஆ சரிக்கோ. தயிர் பச்சடிக்கு அங்கே பேசிக்கிட்டு இருந்தே வேலையை முடிச்சிருக்கலாம். நாங்களும் தான் வெட்டாம கதை பேசிக்கிட்டு இருந்துக்கிட்டோம். பெரிய பொண்ணு வெளியே பாத்தியா இல்லையா எப்படி மழை பெய்யுதுன்னு? பயங்கரமா பெய்யுது.
நாங்க பிரியாணி அண்டாவை இறக்கும்போது கொஞ்சம் மெதுவா பெஞ்சிச்சு, இப்போ நிறைய பெய்தோ. சரி வாரியா போய் பார்ப்போம்.
சரி வாரேன், வா போவோம். எல்லாம் வளர்ந்த மாடு.
என்ன மைனி?
அவளை எங்க கூட்டிட்டு போற நீ?
எங்கேயும் கூட்டிட்டு போல, என்ன அங்கனதான் முத்தத்துல நின்று மழை வர்றதை பார்ப்போம். வேற என்ன? அதான் வேலையெல்லாம் முடிச்சாச்சுல. நீங்க தயிர் பச்சடிக்கு மட்டும் வெங்காயம் வெட்டி வைங்க, நீங்க மூணு பேரும். எங்க வேலையெல்லாம் முடிஞ்சுது, அதான் மழையை பார்க்க போறோம்.
அறிவு கெட்டவள, அவ புள்ள காட்சி. அவளை அங்கே இங்கேயும் மலைக்குள்ள கூட்டிட்டு போவாளா? எங்கேயாவது தண்ணி கிண்ணி கடந்து வலிக்கு விழுந்தா என்ன ஆகுறது? நீ ஒரு மம்பாட்டுக்கு இரு பத்துக்க. அவளை அங்கன எங்கனையும் கூட்டிட்டு போயிட்டு கெடுக்காத அவளை. என்ன ஒரு 3 மாசத்துக்காவது கவனமா இருக்கணும்.
அவ தான் வாரேன்னு சொன்னா.
அவ வாரேன்னு சொன்னா நீ கூட்டிட்டு போவியோ? நீ புத்தி சொல்லாண்டாமோ? நீ புள்ள பெத்தவ தானே? ஆமா பெரிய பொண்ணு, அப்படியெல்லாம் போகக்கூடாது. எங்கேயாவது சாரல் மழை துளி இருந்தாலும் வழுக்கும் தரையெல்லாம். அதனால கவனமா இருக்கணும். அவ இங்கே இருக்கட்டும். நீ வேணா வெளியே போய் பார்க்கணும்னா போய் பாரு மழைய. ஆமா இழுத்து வச்சு நீ அங்க இங்க ஓடிக்கிட்டு அலையாத பத்துக்க சின்ன பிள்ளை மாதிரி. உன்னை ஒரு இடத்துல இருன்னு தான் சொல்லியிருக்கு, நாங்கள் போய் இருக்க இடத்துல. ஆ சரிக்கோ, நான் எங்கேயும் போகல.
சரி இழிச்ச வச்சு நீ வெளியே வரண்டா, நீ சன்னல் வழியா பாரு. என்ன நான் வெளியே நின்று பார்க்கேன், நீ சன்னல் வழியா பாரு, நம்ம அங்கிருந்து பேசுவோம்.
ஆ சரி பெரிய பொண்ணு.
லட்சு இழிச்ச வச்சியை சன்னல் கிட்ட தான் கூட்டிட்டு போறேன், என்ன கோவப்படாதீங்க.
போங்க போங்க, வெளியே மட்டும் அவளை கூட்டிட்டு போயிடாத சொல்லிட்டேன்.
வா இழிச்ச வச்சி.
காட்சி பிழை போலே உணர்ந்தேன், காட்சி பிழை போலே. உரலையாய் வந்து என்னை அடித்தாய், கடல் அலையாய் மாறி பின் என்னை இழுத்தாய். என் பாதையை தாங்கிய உன்முகம் உன்முகம் என்று மறையாதே.
டார்லிங், வண்டி அலசுது டார்லிங். இப்படிலாம் எந்திரிச்சு வண்டி மேல நின்று ஆடாத.
பாண்டி, இது நல்லா ஜாலியா இருக்கு பாண்டி. நல்லா மழையில நனைஞ்சுக்கிட்டே போறது, அதனாலதான் இந்த பாட்டு.
அடிக்க மழையை பார்த்தா பயமா இருக்கு. கொஞ்சம் வண்டியை ஓட்ட முடியல. இந்த மரத்துக்கு அடியில கொஞ்ச நேரம் நிப்போமா?
டார்லிங், மழை நேரத்துல மரத்துக்கு அடியிலலாம் நிக்க கூடாது டார்லிங். இடி விழுந்துச்சுன்னா மரத்தோட சேர்ந்து நம்மளும் கருகிருவோம். வேற எங்கேயாவது போய் நிப்போம். வாங்க போவோம். உங்க அக்கா வீடு இன்னும் தூரமா இருக்கா?
ஆமா, அங்க ஒரு பாலம் இருக்கு பத்தியா? அந்த பாலம் தாண்டி தான் போகணும் பத்துக்க. அதை தாண்டிட்டோம்னா அக்கா ஊர் வந்துரும்.
ஐ, மழை வருது, நல்லா பாலம் தாண்டி போறோம். Jolly jolly.
அப்பனா எங்கேயும் மரத்துக்கு இடையில நிக்காண்டாங்கியா? நேரா மழையில நனைஞ்சுக்கிட்டுனாலும் போயிடலாங்கியா?
ஆமா லுடேக், போலாம். ஜாலியா இருக்கு இதுதான்.
மழைக்குள்ள போங்க. இது எங்க போய் முடிய போதோ தெரியலையே.